Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய நேசம் கமழும் பூமழையே story தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலேருந்து எந்த வித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பூமழை பத்து. கண்ணீரோடு அமர்ந்திருந்த அகிலாவை கண்டதும் பதறியவள் அவர் அருகே சென்று, என்னக்கா என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க என்றாள். இவள் அருகே வருவதை கூட கவனிக்காது அமர்ந்திருந்தவர் இவளது குரலில் திடுக்கிட்டு, என்னம்மா என்றார். என்னம்மாவா, ஏன் அழுதுட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். தீபி, இந்த மாசமும் பீரியட்ஸ் ஆயிடுச்சுமா. இதுல என்ன இருக்கு என யோசித்தவளுக்கு பிறகே புரிந்தது அகிலாவின் வேதனைக்கான காரணம். போன மாசத்தை விட நாலு நாள் தள்ளி போயிடுச்சு. மனசுல ரொம்பவே ஆசையும் எதிர்பார்ப்பும் உண்டாகிடுச்சு. இப்பவாது என் வயிற்றுல ஒரு உயிர் உண்டாயிருக்காதா என்ற எதிர்பார்ப்போடு இந்த நாலு நாள்ல நானூறு தடவை என் வயிற்றை தடவி பார்த்திருப்பேன். ஆனா நேத்து என்றவர் விம்மி அழத் தொடங்கினாள். அக்கா ப்ளீஸ் அழாதீங்க, அழுறதால எதுவும் சரி ஆகாது. உனக்கு தெரியாத தீபி, வீட்டில் எவ்வளவு மோசமா ட்ரீட் பண்றாங்க தெரியுமா? குழந்தை இல்லைன்னா எல்லாரையும் விட அதிக வேதனை அந்த பொண்ணுக்கு தான். ஆனா அதை கொஞ்சமும் புரிஞ்சிக்காம அவங்களுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கிற மாதிரியும் நான் ஏதோ வேண்டா வெறுப்புல இருக்கிற மாதிரியும் சித்தரிச்சு எப்படிலாம் பேசுறாங்க தெரியுமா? ஒரு ஃபங்க்ஷனுக்கு சந்தோஷமா போக முடியல. அனுதாப பேச்சு ஒரு பக்கம். ஒரு குழந்தை நம்மளை பார்த்து சிரிச்சா ஆசையா தூக்க போகும்போது அவங்க குழந்தையை நம்ம கிட்ட தர ஒரு தயக்கம் தயங்குவாங்க பாரு, நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கும். இத்தனை வேதனையும் தாண்டி வீட்டுக்கு வந்தா ஆறுதலா ஒரு வார்த்தை பேசாம நம்மளையே குறை சொல்லுவாங்க. அவர் மனதில் இருப்பதை கொட்டி தீர்க்கட்டும். மனபாரமே உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு காரணம். வாய்விட்டு சில பிரச்சனைகளை கூறிவிட்டாலே மன அழுத்தம் குறைந்து உடல்நிலை சீராகும். மன அழுத்தம் உலகில் உள்ள எல்லா வியாதிகளை விட மோசமானது. எல்லா வியாதிகளுக்கும் காரணகர்த்தா என்பதை அனைவரும் உணர வேண்டும். ஆனால் மனமிட்டு கூறுகிறேன் என்ற பெயரில் கண்டவரிடமும் புலம்பி தள்ளினால் புது பிரச்சனை கிளப்பும் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். அமைதியாக அவர் கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள் தீபிகா. உனக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணினவங்க எல்லாம் கையில ஒன்று இடுப்புல ஒன்றுன்னு வச்சுட்டு இருக்காங்க, நீயும் இருக்கியேம்பாங்க. எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என் குழந்தையை கொஞ்சி மகிழ? இவங்களுக்கு பேரப்பிள்ளை வேண்டுமென எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தானே எனக்கும் ஒரு குழந்தை வேணும்னு ஆசை இருக்கும். அதை ஏன் தீபி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க? நேற்று உங்களை ஏதாவது தப்பா பேசினாங்களாக்கா? ஏதோ நடந்திருக்கிறது, இல்லையேல் இந்த அளவு வேதனை படமாட்டார் என்ற எண்ணத்தில் கேட்டாள்.
ஹம், அதை ஏன் கேட்குற? இத்தனை நாள் ஒரு பிள்ளைய சீக்கிரம் பெத்து கொடுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப இந்த மலடியால நம்ம புள்ள வாழ்க்கையும் கெட்டு போயிடும். பேசாம இவளை தலைமுழுகிட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து நம்ம மகனுக்கு கெட்டி வச்சிடலாம்னு எங்க மாமியார் சொல்றாங்கம்மா. என்னக்கா சுத்த மடத்தனமா இருக்கு. குழந்தை பிறக்காததுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யார் வேணும்னாலும் காரணமா இருக்கலாம். ரெண்டு பேரும் செக்கப் பண்ணுனீங்களா இல்லையா? அவருக்கு எந்த டெஸ்ட்டும் எடுக்கலாமா, எனக்கு மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? டாக்டர் என்ன சொன்னாங்க? எல்லாம் நார்மலாக தான் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்கம்மா. உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஸ்மோக்கிங், குடிக்கிற பழக்கம் ஏதாவது இருக்காக்கா? ஆமாம், நல்லாவே பண்ணுவார். டெய்லி ஒரு பாக்கெட் காலி ஆயிடும். குடிக்கிறது எப்போவாவது ஏதாவது பார்ட்டினா குடிப்பார், மற்றபடி அதிகம் இல்லை. ஏன் கேட்குற தீபி? இப்போ பல ஆண்களுக்கு குடிப்பதாலும் புகையிலை பழக்கத்தாலும், அதாவது பீடி, சிகரெட் இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அதை உபயோகப்படுத்துறதாலும் ஆண்மை குறைபாடு உண்டாகி விடுகிறது. ஆனால் அதை பலரும் புரிஞ்சிக்கிறது இல்லை. குழந்தை இல்லைன்னா உடனே மனைவிக்கு ஊர்பட்ட டெஸ்ட் எடுத்து பார்க்குறவங்க அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் கூட எடுத்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தங்களுக்கு குறை இருக்காது அப்படிங்கிற குருட்டு நம்பிக்கை. பெண்ணுடன் உடலுறவு வச்சிக்க முடிஞ்சா மட்டும் ஆண்மை இருக்குன்னு அர்த்தம் இல்லை. நல்ல நிலையில் உயிரணுக்கள் இருந்தாதான் ஆண்மை. அதை பல ஆண்கள் புரிஞ்சிக்கிறது இல்லை. வீட்டில் உள்ளவங்க அவங்கள அதை பற்றி யோசிக்க விடுறதும் இல்லை. குழந்தை இல்லைன்னா உடனே பொண்ணுக்கு மலடி பட்டம் கட்டி மகனை புது மாப்பிள்ளை ஆக்க பார்த்துடுறாங்க, வெறுப்போடு கூறினாள். எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருக்கு தீபி, நாம என்ன பண்றது? என் கணவர் நீ நினைக்கிற அளவுக்கு மோசமானவர் இல்லை. அவங்க அம்மா அப்படி சொன்னதும் அவர் என்கிட்ட நாம டெஸ்ட் டியூப் பேபிக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி இருக்காரு. பார்ப்போம். எல்லா இடத்துலையும் இப்படித்தான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு தப்பை சரின்னு ஏத்துக்க முடியாதுக்கா. எல்லா இடத்துலையும் நடந்தாலும் தப்பு தப்பு தான். சரி, அதை விடுங்க. டெஸ்ட் டியூப் பேபி அவ்வளோ ஈஸியான விஷயம்னு நினச்சிட்டிங்களா? செயற்கையான முறையில் கருவை உருவாக்கி அதை நம்ம உடம்புல வைக்கும்போது நம்ம உடம்பு ஏற்றுக்கணும்னா முதல்ல நம்ம உடம்புக்கு இம்யூனோ சப்ரெஷன் பண்ணுவாங்க. அதாவது உடம்புல புதுசாக ஏதாவது ஒன்று, அது நோய் கிருமியானாலும் சரி இல்லை எதுனாலும் சரி, உள்ளே போகும்போது உடலோட இம்யூன் சிஸ்டம் அதை ஏற்றுக்காம அதற்கு எதிராக செயல்படும். அந்த நிகழ்வை தடுக்கத்தான் இதை செய்வாங்க. இது வேற ஏதாவது பாதிப்பை உருவாக்கவும் செய்யலாம். குறைஞ்சது ஒரு மாசமாவது ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டியிருக்கும். டெய்லி அதற்கான இன்ஜெக்ஷன் மருந்துகள் ஒரு மாதம் வரை கொடுப்பாங்க. அவ்வளவும் தாண்டி அந்த குழந்தை தங்குனாதான் உண்டு. சிலருக்கு பாசிட்டிவாக நடக்கும், சிலருக்கு நடக்காது. சொல்லப்போனால் இயற்கைக்கு எதிராக நம்ம உடம்பை மாற்றி செயல்படுத்தி நடக்கிற ஒரு முயற்சி தான். அதோட எஃபெக்ட் நம்ம உடம்புல இருக்கத்தான் செய்யும். இது குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இயற்கைக்கு மாற்றா நாம் போகும்போது அதில் எதிர்கொள்ள வேண்டிய சிக்கல்களையும் தெரிஞ்சுக்கணும்.
குழந்தை இல்லைங்கிற வேதனையை விட வேற எந்த கஷ்டம்னாலும் தாங்கிக்கலாம் தீபி. அவள் அவ்வளவு சொல்லியும் சாதாரணமாக கூறினார். ஏனென்றால் குழந்தை இல்லாத பெண்கள் நம் சமூகத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அத்தகையது. அக்கா, நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்று சொல்லவா? உன்னை தப்பா நினைக்க என்ன இருக்குமா, சொல்லு. நீங்க ஒரு குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறீங்க. இங்க உங்க கண்ணு முன்னாடியே எங்களை மாதிரி எத்தனையோ பேர் பெத்தவங்க இல்லாம கஷ்டப்படுறோம். அப்படிப்பட்ட குழந்தைகளோட பெற்றோர்களுக்கான ஏக்கமும் உங்களை மாதிரி குழந்தை இல்லாதவங்களோட ஏக்கமும் ஒண்ணுதான்க்கா. அப்படி ஒரு குழந்தையோட ஏக்கத்தை நீங்க தீர்த்து வச்சா தானாகவே உங்க ஏக்கமும் தீர்ந்துடுமே. குழந்தைய அபார்ட் பண்ண சொல்றியா? எனக்கும் இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது பல தடவை அந்த எண்ணம் வந்திருக்கு. ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் அந்த முடிவை எடுக்க முடியாது. முதலில் என் வீட்டுக்காரர் ஒத்துக்கணும். அப்படியே அவர் ஒத்துக்கிட்டாலும் என் மாமனார் மாமியார் ஒத்துக்க மாட்டாங்க. இதை வேற சொல்லி அவங்க கிட்ட தேவையில்லாத பேச்சு கேட்கணுமான்னு நினச்சி அந்த எண்ணத்தை புறம் தள்ளிட்டேன். ஓகேக்கா, அது உங்கள் விருப்பம். ஆனால் ஒன்று, உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பேசி அவருக்கும் டெஸ்ட் பண்ணி பாருங்க. ரெண்டு பேரும் முறையான ட்ரீட்மெண்ட் எடுங்க. தேவையில்லாமல் மனசளவிலையும் உடல் அளவிலும் நீங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. குழந்தை இல்லைங்கிறது கணவன் மனைவி ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்க மட்டும் அத்தனை பழியையும் சுமக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ம் என்னமோ உன்கிட்ட பேசினதுல ஏதோ கொஞ்சம் மனபாரம் குறைஞ்சிருக்கு. பார்க்கலாம் தீபி என்றார் சற்றே தெளிவான குரலில். குழந்தை என்பது இவர்களுக்கு வரமாக தெரிகிறது. ஆனால் என்னை பெற்றவளுக்கோ சாபமாக தெரிந்துவிட்டதே. என்னை பெற்றவள் ஏன் என்னை வீசி எறிந்தாளோ? வீசி எறிய ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும்? நினைக்கையிலேயே அந்த தாய் மீது அவளின் வெறுப்பு கூடியது. அகிலா அக்கா அனுபவிக்கும் வேதனை என்னை பெற்றவர்கள் எப்பொழுது அனுபவிப்பார்கள் என நினைத்தாள். என்ன யோசனை தீபி? அவளது எண்ண ஓட்டத்தை கலைத்தாள் அகிலா. ஒன்றும் இல்லக்கா, நீங்க குழந்தை இல்லைன்னு ஃபீல் பண்றீங்க. இதே மாதிரி எங்களையெல்லாம் பெத்தவங்க நினைச்சிருந்தா நாங்க இங்க இருந்திருக்க மாட்டோம்ல. விடு தீபி, அதை பத்தி இப்ப யோசிச்சு என்ன ஆகப்போகுது? உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப. அங்கிருக்கும் குழந்தைகளின் மனநிலை அறிந்தவளால் தீபிகாவின் எண்ணத்தை எளிதாக புரிந்து கொள்ள முடிந்தது. அதை பற்றி அதிகம் பேசாது அவளை அதிலிருந்து வெளியே கொண்டு வர முயன்றாள். ம் ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தைக்கா. என்னை தூக்கி எறிஞ்சவங்கள நினைச்சு நான் ஏன் கவலைப்படணும்? அம்மா தான் எனக்கு எல்லாமே என்றாள். குழந்தை பருவத்தில் இருந்து வருத்தங்கள் வேதனைகள் யாவும் வெறுப்பாக மாறி அதை புறம் தள்ளி வைத்து வாழ பழகியவள். மனம் தெளிவடைந்த அகிலாவும் தனது பணியை கவனிக்க, ஓகேக்கா, நீங்க வேலையை பாருங்க, நான் அப்படியே போய் கொஞ்ச நேரம் சுத்திட்டு வர்றேன் என்று அங்கிருந்து சென்றாள்.
தன் நண்பனின் திருமண செய்தியை மனைவியிடம் கூறும் ஆவலோடு வீட்டிற்கு விரைந்தான் விக்னேஷ். அம்மு, எங்க இருக்க என்றபடியே உள்ளே நுழைந்தவனை கண்டவள் அவன் முகத்தையும் குரலையும் வைத்தே, ஏன் விக்கி ரொம்ப குஷியா இருக்க போல, ஏதாவது குட் நியூஸா என்ன என்றாள். ஆமாம்மா, நம்ம தீட்சித்திற்கு கல்யாணம் என்றான் குஷியாக. வாவ் சூப்பர், எப்போ? வர்ற புதன்கிழமை. வர்ற புதன்கிழமையா? இவ்வளோ சீக்கிரமாவா? ஒரே ஒரு வாரம் தான் இருக்கு. ஆச்சரியத்தோடு கேட்டவள், அந்த பொண்ணா இல்ல என இழுத்தாள். அதே பொண்ணுதான். செம ப்ரப்போஸ் பண்ணிட்டானா? எப்போ ப்ரப்போஸ் பண்ணினான்? அவன் எங்க ப்ரப்போஸ் பண்ணினான் என்றவன் நடந்த அனைத்தையும் கூறினான். அறிவே இல்லையா உன் ஃப்ரெண்டுக்கு? எல்லாம் மட சாம்பிராணியா இருக்கீங்க. கொஞ்சமாவது அந்த பொண்ணோட மனசை பத்தி நினைச்சு பார்த்தீங்களா? உங்க ஆசை மட்டும்தான் உங்களுக்கு முக்கியமா போச்சு. இவன் காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சா அவ இவனை கல்யாணம் பண்ணிப்பாளா? பண்ணிக்க மாட்டாதானே? அப்படி இருக்கும்போது இது அவளை ஏமாத்துற மாதிரி தானே? தன்னை ஏமாத்தின ஒருத்தனா தானே அவ இவனை பார்ப்பா. அப்புறம் எப்படி இவன் மேல அவளுக்கு நல்ல அபிப்பிராயம் வரும்? எப்படி இவன் கூட நல்லபடியா வாழ முடியும்? பொரிந்து தள்ளினாள் அவன் காதல் மனைவி. பூமழை பதினொன்று. தன்னிடம் கோபமாக கத்திக்கொண்டிருந்த தன் மனைவி அபிநயாவை உற்று பார்த்தான் விக்னேஷ். மாசுமருவற்ற அழகிய முகம் கோபத்தில் லேசாக சிவப்பேறியிருந்தது. அழகான பிங்க் நிற ஷிஃபான் புடவையில் ஒயிலாக இருந்தாள். இவர்களை பற்றி போக போக தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு என்ன மேடம் புடவையெல்லாம் கட்டியிருக்கீங்க? ஆனா இந்த லுக்ல கோபம் கேக் மேல மிளகா வச்ச மாதிரி கொஞ்சம் கூட சூட்டாகல. அவளை விழுங்கும் பார்வை பார்த்தபடியே கூறினான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு கூட சாப்பிட்ற ஐட்டம் தான் உங்களுக்கு கிடைக்குதில்ல? He he he. பேச்சு மாத்த ட்ரை பண்ணாத. அந்த பொண்ணுக்கு உண்மை தெரியும் போது அவளோட மனநிலை எப்படி இருக்கும்? இதை அவனால எப்படி சமாளிக்க முடியும்? அவளை பொறுத்தவரை இது அவளை ஏமாத்துற மாதிரி தானே? தன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு தெரியும் போது அவளுக்கு அது எவ்வளவு வேதனையை கொடுக்கும். அதனால இவன் மேல அவளுக்கு வெறுப்பு தானே வரும். ஒருவேளை அவள் ஒரேடியா இவனை விட்டு போயிட்டா அப்புறம் இவன் என்ன பண்ணுவான்? எதையும் யோசிக்க வேண்டாமா? இப்படி எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுத்து வச்சிருக்கான். கோபமும் வருத்தமும் கலந்து கூறினாள். அவளது போனை எடுத்தவன் அதை அவளிடம் நீட்டி, இந்தா, அவன் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, நீயே பேசிக்கமா என்றான். அந்த எருமைக்கிட்ட மனுஷ பைய பேச முடியுமா? சும்மாவே தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லுவான். இப்ப காதல் வேற, கேட்கவா வேணும்? சாதாரணமாவே காதல் கண்ணை மறைக்கும். இவனுக்கு கண்ணு காது மூக்கு எல்லாத்தையும் சேர்த்து மறைச்சிருக்கும். ஓ, அப்ப நாங்க தான் ஈவி, எங்க கிட்ட மட்டும் எகிற வேண்டியது. அந்த குதி குதிச்ச ஹிஹிஹி, அப்படி இல்லை விக்கிமா, அவளுக்கு உண்மை தெரிஞ்சு அவ இவனை வெறுத்துட்டா நினைக்கவே பயமா இருக்கு. யாரென்று தெரியாத பெண்ணின் மனதை நினைத்து வேதனையும் தன் நண்பனின் வாழ்வில் சிக்கல் வந்திடக்கூடாதென்ற அக்கறையும் கலந்து கூறினாள். நீ சொல்றது எல்லாம் சரிதான்மா, நானே அவனை திட்டதான் செஞ்சேன். ஆனா அவன் உறுதியா இருக்கான். எப்படியும் அவ அவனை புரிஞ்சுப்பான்னு முழுசா நம்புறான். ஹம், புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் நல்லபடியா வாழணும். நானும் அதே தான் நினைக்கிறேன் என்றவன் குரலில் சற்றே வருத்தம் இருக்கத்தான் செய்தது. நண்பன் என்ன பிரச்சனையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்குமோ என்று பயந்தான். நம்ம அன்பாலயத்துக்கு ட்ரெஸ்ஸஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க விக்கிமா. தீபிகா ஏதோ ஒரு ஹோமில் இருப்பது தெரியும். ஆனால் அதை பற்றி விரிவாக பேசி நண்பனின் மனம் வருந்திடக்கூடாதே என்ற எண்ணத்தில் இருவரும் அதை பற்றிய விவரங்களை இதுவரும் கேட்டதில்லை. காதல் கைகூடியிருந்தால் அனைத்தும் அறிந்திருப்பர், அதுவும் இல்லை. தற்சமயம் மூவரும் வேலை பிஸியால் அதிகம் பேசிக்கொள்ளவில்லை. அதனால் அன்பாலயத்தில் தீபிகா இருந்ததை இவர்கள் அறிந்திருக்கவில்லை. என்ன திடீர்னு, எந்த விசேஷமும் இல்லையே? யாராவது ஸ்பான்சர் பண்ணுவாங்களா இருக்கும். ஸ்பான்சர் பண்ணுனா நம்ம கிட்ட ஏன் ஆர்டர் தர போறாங்க? ஆமால, சரி என்னவோ இருந்துட்டு போகட்டும். அந்த பிள்ளைங்களுக்கு புது துணி கிடைச்சா சந்தோஷம்தான். அதுவும் ஆர்டர் நம்ம கிட்ட வந்திருக்கு, நல்ல குவாலிட்டியா கொடுக்கணும். ஓகேம்மா, அதை நாளைக்கு கம்பெனிக்கு போய் பார்த்துக்கலாம். இப்போ இப்படி பார்பி டால் மாதிரி இருக்க என் பொண்டாட்டியை பார்த்துட்டு பிஸ்னஸ் மூலிகை விட்டு மூளைக்கு போயிடுச்சு. ஏய் உன்னை என்றவள் அவனின் பார்வையால் வெட்கத்தை தனதாக்கி இருந்தாள். மாலை கூறியபடியே தீபிகாவை பார்க்க வந்திருந்தாள் பிரதன்யா. அன்பாலயத்தின் வளாகத்தில் பெரிய வேப்ப மரத்தடியில் இருந்த சிமெண்ட் பெஞ்சில் இருவரும் அமர்ந்திருந்தனர். ஹாய் கல்யாண பொண்ணு, எப்படி இருக்க? அவளை முறைத்த தீபிகா, மற்றவங்களுக்கு தான் எதுவும் தெரியாது, உனக்கு என்ன வந்தது, கொழுப்பா என்றாள். எது எப்படியோ, இப்ப நீ கல்யாண பொண்ணு தானே, என் ஆசைக்கு சொல்லிக்கிறேன், உனக்கென்ன பொடி பக்கி. சரி அதை விடு, அந்த ஹாஸ்பிட்டல்ல இத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்க, உன் வேலையை பற்றி அவனுங்களுக்கு நல்லா தெரியும் தானே, அப்புறம் என்ன டேஷுக்கு இந்த பிரச்சனைக்கு உன்னை வேலையை விட்டு அனுப்பினாங்க? இத்தனை வருஷம் வேலை பார்த்ததால் தான். வேலை பார்க்காம மேனேஜ்மெண்ட்டுக்கு ஜால்ரா போட்டிருந்தேன்னா இப்போ என்ன வேலையை விட்டு துரத்தி இருக்க மாட்டாங்க என்று சிரித்தாள். அதென்னமோ சரிதான். யாரடி அந்த பிசாசுங்க? நாட்டின் மிக உயர்ந்த பதவி வேற பெண்கள் கொடி கட்டி பறக்கிற இந்த காலத்திலையும் பெண் குழந்தை வேண்டாம்னு சொல்லிட்டு இப்படி அலையுதுங்க. அவர்கள் மேலெழுந்த வெறுப்பை வார்த்தைகளும் முகமும் பிரதிபலித்தது. அந்த பொண்ணு பேரு ரம்யாடி, அவ புருஷன் பேரு என்னமோ சொன்னாங்க. அந்த கருமம் பிடிச்சவன் பேர் கூட ஞாபகம் இல்லை. மற்றபடி அதுங்களை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ம் பொண்ணுங்க எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் ஆம்பளை புள்ளதான் உசத்தின்னு நினைக்கிற ஜென்மங்கள் இருக்கிற வர இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். எவ்வளோ அசால்ட்டாக சொன்னான் தெரியுமா? எனக்கு வந்த ஆத்திரத்தில் அங்கேயே அவன் வாயை உடைச்சிருப்பேன். அதை கூட செய்யாம பொறுமையா இருந்தா இவனுங்க என்ன வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க.
மேடத்தோட பொறுமை என்னன்னு அவங்களுக்கு தெரியல போல, பாவம். ஆமாம், போலீஸ் ஸ்டேஷன்ல என்னாச்சுன்னு ஏதாவது தெரிஞ்சதா? தெரியலம்மா, ஏசிபி மேடம் நம்பர் கொடுத்துருக்காங்க, பேசி பார்க்கணும். ஓகேம்மா, அரசாங்கம் எவ்வளவுதான் செய்ய முடியும், மனுஷங்களுக்கு தான் கொஞ்சமாவது புத்தி வேணும். மனுஷங்க புத்தி தானே, அது நல்லா இருந்தாதான் எல்லாம் நல்லா இருக்குமே. ஐந்தறிவு உள்ள விலங்குகள் கூட தனக்கு பிறக்கிறது என்ன குட்டியா இருந்தாலும் அது தனியா செயல்படுற வர அதை பாதுகாப்பா வச்சு பேணி காக்குது. ஒரு அறிவு அதிகமா இருந்து என்ன பயன்? ஹம், வேறு வேலைக்கு எங்கேயாவது ட்ரை பண்றியா? எப்பவும் வாண்டடா இருக்க ஃபீல்டு தானே உங்களோடது. ஆனா நிறைய பொறுமை வேணும்டி. நீ எப்படி நர்சிங்ல, அதுவும் நல்ல நர்ஸா இருக்குன்னு தான் எனக்கு புரியல. அதெல்லாம் யாருக்காவது நம்மால முடிஞ்ச சேவை பண்ணணும்னு எண்ணம் வந்த பிறகு தானா பழகிடுச்சுடி. இதுவரை எங்கேயும் வேலைக்கு ட்ரை பண்ணல என்றவள் சற்றே தயங்கி, தீக்ஷிதன் கொஞ்ச நாள் வேலைக்கு போக வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னாரு. அதுதான் அவங்க வீட்டில் இருக்க வரைக்கும் நாம ஒரு பக்கம் வேலைக்கு போனா செட் ஆகுமான்னு தெரியல. அங்க போனதுக்கு அப்புறம் சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம்னு இருக்கேன் என்றாள். ஆஹா, அம்மணி அவனோட பேச்சை கொஞ்சம் கேட்கிறாளே, பரவாயில்லை, உலக அதிசயம்தான் என தனக்குள் எண்ணியவள், அதுவும் சரிதான், இருக்கிற வேலையை தொடர்ந்தால் பரவாயில்ல, புதுசா வேலை தேடணும்னு கொஞ்சம் வெயிட் பண்ணியே பார்க்கலாம் என்றாள். ம், இந்த வினிதா ஃபோனே பண்ணல, நான் பண்ணினதுக்கும் எடுக்கல, என்ன ஆச்சு? உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா? அவளுக்கு உன்னோட டீல் கல்யாணம் பிடிக்கல, அதோட நம்ம ரெண்டு பேரும் அவ பேச்சை கேட்காம நம்ம இஷ்டத்துக்கு செய்கிறோம் அப்படின்னு கோபத்துல இருக்காங்க மேடம். அதுக்கு நாம ஒன்றும் பண்ண முடியாது, அப்புறமா பார்த்துக்கலாம் சர்வசாதாரணமாக கூறினாள். அவளிடம் அதிகமாக முறுக்கிக் கொண்டால் சரி போ என்று விட்டு விடுவாள். வினிதா விஷயத்தில் பலமுறை இது நடந்திருந்தாலும் இப்பொழுது இவர்கள் இருவரும் இப்படி ஒரு திட்டத்தில் இருப்பது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. நாளைக்கு பார்லர் போய் உனக்கு ஃபேஷியல் பண்ணிட்டு வரலாமா? எதுக்கு? கேள்வி ஒரு விதமான தோரணையில் இருந்தது. ஏண்டி, எல்லா கல்யாண பொண்ணுங்களும் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஃபேஷியல், பெடிக்யூர், மெடிக்யூர்னு பியூட்டி பார்லரே கெதின்னு இருக்காங்க. நீ என்னடானா அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஃபேஷியல் பண்ணிட்டு வரலாம்னு கேட்டா எதுக்குன்னு என்ன முறைக்கிற? என்கிட்ட வாங்கி கெட்டாம நீ போக மாட்டேன்னு நினைக்கிறேன். சரிம்மா தாயே, உன்னை ஒன்றும் சொல்லலை. புடவையாவது கட்டிட்டு வருவியா, இல்லை இந்த காஸ்டியூம்லேயே வந்துருவியா என அவள் அணிந்திருந்த தொல தொல காட்டன் குர்தியையும் பலாசா பேண்டையும் பார்த்தபடி கேட்டாள். உனக்கு ஓவர் ஆயிடுச்சுடி. ஆமா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? நீ மட்டும் வீட்டில் புடவை கேட்டுட்டு ஃபுல் மேக்கப்பில் தான் இருக்கியா என்ன?
ஏய் ஏய், நான் வீட்டில் இருக்கிறதை பற்றி பேசவே இல்லையே. உன்னை கல்யாண பொண்ணா லட்சணமா இருக்க சொன்னா நீ என் இமேஜை டேமேஜ் பண்ண பார்க்குறியா? சரி சரி விடு, புடவை தானே கட்டிடலாம், அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க என்றவள் முகத்தில் அரும்பிய மிக மெல்லிய புன்னகையை மகிழ்ச்சியோடு நோக்கினாள் பிரதன்யா. தன் தோழி வாழ்வில் மகிழ்ச்சி எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டுமென மனதார இறைவனை வேண்டினாள். அப்படியா, செம பிளவுஸ் அடிச்சிட்டியா? இல்லையே என்றவளுக்கு அப்பொழுதுதான் இதை பற்றி யோசிக்கவே இல்லையே என்பது உரைத்தது. சரி, அதை என்கிட்ட கொடு, தெரிஞ்ச டைலர் இருக்காங்க, டிசைனர் பிளவுஸ் சூப்பராக அடிப்பாங்க, அவங்கக்கிட்டேயே கொடுத்து தைச்சு வாங்கிட்டு வாரேன் என்றாள். சரி என சாரதாம்பாளிடம் புடவையை வாங்கி இவளிடம் கொடுத்தாள். அவள் தானாகவே புடவையை கேட்டு பெற்றதில் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. புடவையை பெற்றுக்கொண்டவள் சாரதாம்பாளிடம் கூறிவிட்டு கிளம்ப தயாரானாள். ஓகேடி, புதன்கிழமை காலையில நேரமாவே வந்துடு, நீ என் கூடவே இருமா, கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. தானே ஆறு மணிக்கு வந்துடுவேன் செல்லம், டென்ஷன் ஆகாம ஃப்ரீயாயிரு, ஓகேவா என்று கூறி அங்கிருந்து கிளம்பி சென்றாள். போகும் வழியிலேயே புடவையை தைக்க கொடுத்துவிட்டே வீட்டிற்கு சென்றாள். மறுநாள் தீக்ஷிதன் வீட்டில் குருமூர்த்தியும் தெய்வானையும் திண்டல் முருகன் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி அர்ச்சகரை சந்தித்து திருமணம் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு திருமணத்திற்கு தேவையான துணிமணி, நகை என அனைத்தும் வாங்கிச் சென்றனர். தெய்வானை தன் ஒரே மகனின் திருமணம் எளிதாக நடைபெற்றாலும் எந்தவித குறையும் இருக்க விடக்கூடாது என்று ஒவ்வொன்றையும் கவனமாக செய்தார். திருமண புடவையை தானே உடன் சென்று பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்திருந்தான் நம் நாயகன். நாட்கள் அதன் போக்கில் இறக்கை கட்டி கொண்டு பறக்க திருமண நாளும் வந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Thank you.